அன்பால் இணைந்த அனைத்து நல்லவுள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர ஆசிரியர் பணி நியமனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்துக்குது. இந்த அறிவிப்பில் பல்வேறு இடம் வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்திருக்குது. வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி நாம்ஸ் படி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இளநிலை அதே மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியராக பணிபுரியணும் விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புரியும். ஏன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஆசிரியர் தொடர்பான ஜாப் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்துகிட்டு இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்கூல்னாலும் ஒரு ஸ்கூலில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலையை வாங்கிடலாம். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போ வாங்க, எந்த பள்ளிக்கூடத்தில் எவ்வளோ வேகன்சி இருக்குது என்னங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்குயர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல்வேறு பல ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். தேவைப்படும் பாடம் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா கணிதம் கேட்டிருக்காங்க, இயற்பியல், வேதியியல், கணினி அறிவியல். இந்த ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு சப்ஜெக்டில் கேட்டிருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லாம் இருக்குது. எல்லாமே ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். இது ஒரு ஸ்கூல் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விட்டுறாதீங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதே வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்கூலில் இருக்கும், அதனால் ஃபுல்லாக பாருங்கள். கல்வி தகுதி உங்களுக்கு என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்கன்னா பிஎஸ்சி இளங்கலை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் பிஎஸ்சி டிகிரி படிச்சிருந்தாலோ இல்லை எம்எஸ்சி டிகிரி படிச்சுட்டு வித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது ஒன்று படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வித்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிஎட் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஜாபுமே கம்பல்சரி பிஎட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த டீச்சர் ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முடிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு தேவைப்படும் ஆவணம் என்னன்னா டென்த்து மார்க் ஷீட்டு, அதேமாதிரி twelfth mark sheet, B Sc M Sc mark sheet வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. ப்ளஸ்ஸு பிஎட் மார்க் ஷீட்டு கேட்குறாங்க. இந்த ரெண்டு டிகிரி பொறுத்த வரைக்கும் என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்குறாங்கன்னா உங்களுடைய degree certificate plus professional certificate, அதே மாதிரி டிசி சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க. டிசி கம்பல்சரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா செமஸ்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா mark sheet, overall mark sheet எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த ஸ்கூல் மட்டும் கிடையாதுங்க, எல்லா ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதே சர்டிஃபிகேட் தான் கேட்பாங்க. நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டிங்களா எல்லா ஸ்கூலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் பயன்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா விட்டுடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிங்களா உங்களுக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவலில் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. வேறு ஏதாவது ரெலவெண்டாக டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூலில் உங்களுக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்து, அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு உங்களுடைய திறமையை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க.
அதனால் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். வயது வரம்பு என்னன்னா, வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணும், பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு இயர்ஸும், அதே மாதிரி எம்பிசிக்கு ஐம்பத்தி எட்டும், அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிசிஎம்மு எஸ்சிஏ எல்லா கேட்டகிரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு இயர்ஸுக்கு உள்ளக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நாம்ஸ் இப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் டிக்ளேர் பண்ணுறாங்க. எப்படி விண்ணப்பிக்கிறது, எனக்கு விண்ணப்பிக்க தெரியாதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்ப படிவம், விண்ணப்ப படிவங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெசியூம், நீங்கள் ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த ஒரு ரெசியூமே போதும், நீங்கள் எல்லா ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டி நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணும்போது உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி அதிலே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே தேவைப்படும் ஆவணம் சொன்ன எல்லா சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுக்கணும். அதே மாதிரி பர்த் சர்டிஃபிகேட், ஏஜ் ப்ரூஃபுக்காக நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் செய்ய வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் எவர்வின் குரூப் ஆஃப் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாசரம் எம் நைன் மீனாட்சி நகர் கொளத்தூர் சென்னைன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா six zero double zero double nine இந்த பின்கோடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த குரூப் ஆஃப் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வேகன்சி இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் விண்ணப்பிங்க. ஒரு ஸ்கூல்னாலும் இன்னொரு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். Nine four four five triple six triple zero. அதே மாதிரி இது ரீச் ஆகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா six three seven nine six zero two three two five இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் இந்த முகவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு போக முடியலனா இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய ரெசியூமே, உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிடிஎஃபாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பாங்க. அதேமாதிரி உங்கள் மெயில் ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் என்னென்னா everwin at Gmail dot com இந்த மெயிலுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று வாட்ஸ்அப்பு இல்லை மெயிலுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். அவங்க பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுப்பாதீங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போயிருங்க.